அனைவருக்கும் வணக்கங்க. சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேட்டூர்லேருந்து கிட்டம்பட்டிக்கு அருகிலுங்க, ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துலைங்க இந்த பூமி அமைஞ்சிருக்குது. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா 4 ஏக்கராங்க. இதுதான் வீடுங்க. குபேர மூலையிலே வீடு கட்டியிருக்கிறாங்க. 4 ஏக்கராங்க. இது வாழை இப்போ வாழை மரம் வாழைத்தோப்பு வச்சுருக்குறாங்கன்னு பாருங்களேன். பூமி நல்ல மண்ணுங்க, செம்மண் மண்ணுங்க. கிணறு வந்து ஈசானியில் வந்து வீட்டுக்கு ஈசானியில் கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணி நல்லா மேலேயே கிடக்குதுங்க. ஒன்றும் தண்ணிக்கெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. இப்போ இந்த 4.5 ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா சரி கூட்டுங்க. இன்னொருத்தருக்கு 2 நாளைக்கு, இவங்களுக்கு 2 நாளைக்குன்னு பாருங்களேன். இப்போ குபேர மூலையிலிருந்து தான் போகிறோம். வீடு குபேர மூலையிலிருந்து தான் கட்டியிருக்கிறாங்க. இதுதாங்க இந்த வீட்டிலிருந்துங்க இந்த வாழைக்காடு கடைசிங்க. அப்படியே ரோடு பேஸ் வரைக்கும் அப்படியே நெட்டாக போயிடுதுங்க இந்த வாழைக்காடுங்க. இந்த ஓட்டுன பூமியிலிருந்து வடக்கு பக்கங்க வாழை தோட்டங்க. ஒரு ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சென்டரில் அவங்க வீட்டிலிருந்து அப்படியே நேராக மண் தடம் வண்டி தடம் போட்டிருக்கிறாங்க. சொந்த காட்டில் தான். ஒன்றும் தடம்லாம் வந்து பிரச்சனை இல்லைங்க. ரோடு பேஸ் வந்துடுங்க பூமி. குபேர மூலையிலேருந்து இப்போ அக்னி மூலைக்கு வந்துட்டுங்க. இந்த கல்லுக்கட்டிலிருந்துங்க அந்த ஈரங்காய காடு போட்டதுங்க. அப்படியே ஈரங்காய காடு ரோடு பேஸ்லேயே வந்துடுங்க. இந்த சோளக்காடு, வாழைத்தோப்புங்க, மக்காச்சோளக்காடு அனைத்தும் வந்துடுங்க. ஆனால் பூமி அருமையாக இருக்குங்க பார்த்துங்க. சும்மா மணல் வர செம்மண் பூமிங்க. எந்த வெள்ளாமை வச்சாலும் ஹை கிளாஸாக இருக்குங்க. பூமி பார்த்தீங்கன்னாவே நீட்டாக இருக்குங்க. எந்த வெள்ளாமை வச்சாலும் நல்லா வருங்க. தென்னை மரம் காட்டை சுற்றி அப்படியே வச்சுருக்குறாங்க. தேங்காயெல்லாம் நல்லா வந்து காப்புக்கு வந்துருக்குதுங்க பாருங்கள். இந்த மக்காச்சோள காடுங்க அப்படியே சதுரமாக வந்துருங்க. 4.5 ஏக்கராகும். ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு பேஸ் சொல்கிறேங்க, அந்த பக்கத்து போயிட்டுங்க. இந்த மக்காச்சோள காடு வரைக்கும் அந்த மலை ஒட்டுன்னு வரைக்குமே இருக்குங்க இந்த பூமி.
தென்னங்காய் பாருங்கள், நல்லா நீட்டாக காய் பிடிச்சிருக்குது. காயெல்லாம் அப்படி சடை சடையாக பிடிச்சிருக்குதுங்க. அந்த வீட்டிலேருந்து இப்போ குபேரமலையிலேருந்து வீட்டுக்கு வந்தோம் பார்த்தீங்களா, அவங்க இந்த வண்டி தடம் அவங்கள்தே தாங்க. இது ரோட்டுக்கே போய் சாயிண்ட் ஆகுது. இந்த ஈரங்காய் காடு அவங்களுக்கு தாங்க. ரோட்டு பக்கமாக வந்துடுங்க. அப்படியே சதுரமாக ரோடு பேஸ்லேயே வருங்க காடு. தென்னை மரங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னாங்க 1000 அடி வந்துடுங்க. அந்த கல்லடைங்க அப்படியே பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் வந்து 1000 அடி சுத்த பத்தமாக வந்துடுங்க. 1000 அடி ரோடு பேஸுங்க. ஆனால் தார் ரோடு தாங்க. எல்லாம் வந்து கொஞ்சம் எல்லாம் அப்பயே தார் ஊற்றாத விட்டுட்டாங்க. இப்போ தார் எல்லாம் இப்போ மக்கிய தார் ஊற்றுவாங்கன்னு பாருங்களேன். இப்போ பஞ்சாயத்து எலெக்ஷன் வந்துச்சுன்னா தார் போய் ஊற்றிடுவாங்க. ரோடு அப்போ நீட்டாக வைக்குங்க. இப்போ ரோடு பேஸை தான் நம்ம எடுத்துக்கிட்டு போகிறோங்க. ஆனால் 2 மெத்தை வீடுங்கன்னு பாருங்களேன். இந்த 4.5 ஏக்கராவுக்கு 2 மெத்தை வீடு நம்மளுக்கு அமையுதுங்க. அந்த பக்கத்து ஃபஸ்ட்டு மெத்தை வீடு ஒன்றுங்க, இப்போ ஒரு மெத்தை வீடு இப்போ பார்க்க போகிறது ஒன்றுங்க. இப்போ ரோடு பேஸில் தான் நம்ம நடந்து போயிட்டுருக்குறோங்க.
பகல்ல போய் கட்டிக்கிறதாங்க, நைட்டு வந்து வீடு கட்டிக்குவோம்.
ரோட்டில் இருந்துங்க இப்போ ரெண்டாவது மெத்தை வீட்டுக்கு பார்க்க போய்கிட்டு இருக்குங்க. இதோட கடைசின்னு பாருங்களேன், இந்த 4.5 ஏக்கராவும் 2 மெத்தை வீடுங்க, ஒரு கொட்டாய் இருக்குதுங்க, அனைத்தும் இருக்குதுங்க. இது இந்த செட்டுங்க, ஒரு செட்டுன்னு போட்டிருக்குறாங்க. இது ஒரு மெத்தை வீடுங்க. மெத்தை வீடு சமையல் கட்டுங்க. முன்னாடி மெத்தை வீட்டுக்கு அட்டை போட்டிருக்குதுங்க. வீடுங்க. மெத்தை மேலே இப்போ படி ஏறிக்கிட்டு இருக்கிறேங்க. இப்போ மேல் மெத்தை வந்துட்டோம்னு பாருங்களேன்.
இப்போ படப்பக்கத்தை பார்க்க வந்த அந்த வாழைக்காடு இல்லைங்க, இந்த சோளக்காடு நெட்டுக்கு அப்படியே நேராக போயிடுதுன்னு பாருங்களேன். நேராக போயிடுதுங்க. இந்த 4.5 ஏக்கரும் பார்த்தோம், மலை வார்த்தையாக தான், மலை வார்த்தையை விட்டுன மாதிரி அப்படியே மலையிலேருந்து நம்மளுக்கு வந்துடுங்க. 4.5 ஏக்கராவும் இப்போ நான் வேறு ஃபுல் கவர் மெத்த மேலே ஏறி உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேங்க. ரெண்டாவது மெத்தை வீடுங்க. இந்த ஃபஸ்ட்டு பார்த்தோமாங்களா அந்த மெத்தை வீடுங்க. அந்த வாழைக்காடுங்க. இந்த துளக்காணி சோளக்காடுங்க. இந்த மெத்தை ரெண்டாவது மெத்தை வீடுங்க. பார்த்துங்க. விலை வந்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் போட்டு விட்றேங்க. நான் விலை நான் கேட்டு உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேங்க பாருங்களேன். உங்களுக்கு இந்த பூமி பிடிச்சிருந்துச்சின்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அந்த பக்கத்து வெங்காய காடு இல்லைங்க. நான் அந்த வண்டித்தளத்தில் வந்துடலாங்க, அதோட சரிங்க. நன்றி, வணக்கம்.